உடைச்சி வெளியே வந்த உடனே எதிரி எவனோ வந்துட்டான்னு சொல்லி வீட்டுக்குள்ள இருந்து இருட்டுக்குள்ள இருந்து டக்குன்னு வெளிச்சத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னா டக்குன்னு எதுவுமே கண்ணுக்கு தெரியாது, அல்ல இருட்டா போயிரும்.
இருட்டா தெரியும். ஆமா.
அது மாதிரி ஒரு விலங்குக்குள்ள இருந்து ஒரு விட்டாரு பாரு கத்திய, வையமலை சாம்புகனை அப்படியே சர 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 சரன்னு வெட்ட வந்துச்சு.
ஆஹா. வெட்ட வராது.
ஏழு தூணுக்கு இளைய தூணு அப்படியே மறைஞ்சாரு.
ஆமா.
அப்படியே வாருபடா சங்கரு, வாருபடா வீரபாகுடே அப்படியே சங்கரை நினைக்கிறாரு.
ஆஹே. அடுத்து புலம்புறார்.
அப்பொழுது அவருடைய கோபம் சங்கராகப்பட்டது.
ஏஹே.
நம்ம கோபத்தை அறியாமே வையம்ல சாம்பலாகப்பட்டது.
ஆமா. ஏஹே.
வெட்டி விட்ட மாட்டேன்னு சொல்லி ஐயோ என்ன செய்வே, என்ன செய்வே அண்ணா, எது செய்வே, அங்க ஏது செய்வே, அங்க ஏது செய்ய, எது செய்ய அங்கே போறேன்,
ஆமா. யவாயதூசவே யவராமா சொல்லு யவ என்னாசவே என்ன செய்வதம்மா யதூசவே
அங்க எது செய்வே, அங்க வையோமலே
யவ யதூசவே யவ யதூசைய எது செய்ய அம்மா போற நன்னே
ஐயோ தோலுக்கு தான் தோலுக்கு தான் தம்பி தோளந்தே,
யவ தோளானந்தே
அங்க தோளந்தே, அங்க தோகாமலே தோகமலை சாமி குண்டலந்தே,
யவ மலை தோலுக்குதே தோலுக்குது சாமி தோளானந்தே
அங்க தோளந்தே, அங்க வீரோ போகே,
தோளானந்தே தோகமலை தோகமலை சாமி குன்னாலந்தே
அங்க சாதியிலே சாதியில தம்பி பறையனடு, அங்க பறையனடு, அங்க சாத்திரத்தில் சாத்திரத்தில் தம்பி அண்ணோன் தம்பி
யுவரஜ நட யுவயம்மலை யுவசாதியிலே சாதியில மாந்தே பழைய நடே
ஏ பறையனடு தம்பி மாறுமடு
யுவ பழைய நடே யுவ சாதிரத்தே சாதிரத தம்பே அண்ணா தம்பே
தம்பி கோலத்திலதோ கோலத்தில தான் தம்பி பறையனடு, அங்க பறையனடு, தம்பி கோத்தீரத்தில் கோத்திரத்தில் தம்பி அண்ணோ தம்பி
யுவ பழைய நட யுவ வையம்மலே அவ கோத்திரத்தே கோத்திரத்து தம்பி பராயனாரே
பழையானே
அவ பராயனாரே
அங்க தம்பீரோ
இவ சாத்திரத்தே சாத்திரத்து தம்பி அண்ணா தம்பி
அந்த கோட்டையிலே கோட்டையில தம்பி தத்த நல்லோ
அவ செத்தானல்லே
அங்க ரத்த நல்ல தம்பி கவலாகதோ
இவ கோட்டையிலே தம்பி கோட்டையில தம்பி ரத்தகவே
அங்க ரத்த நல்லோ அங்க ரத்த நல்ல தம்பி கவலாகதோ அங்க கவலாகதோ அங்க ரெனகவலோ ரெனகவலா தம்பி அடிக்கிறடே
இவ கபுல மரே இவ தம்பியாரே ரத்தகவே ரத்தனல்லா தம்பி கபுலு மரே
அங்க கவலை மடே அங்க தம்பீரோ
இவ கபுலு மரே இவரண கவலை எனக்கு தம்பி அடிக்குதடா
அங்க சின்னானே சின்னானே தம்பி காராளரே அங்க காராளரே அங்க அழைக்கிறண்டோ அழைக்கிறண்டா தம்பி வீரோபோகோ
இவ காரோலரே இவ சங்கரகே சின்ன சின்ன தம்பி காராளரே இவ காராளரே
அங்க காராளரே அங்க வாருமடே
இவர் அண்ணரகே அண்ணரக தம்பி அழைக்கிறனே
ஐயா அழுது நல்ல அங்க அழுது நல்ல தம்பி புலம்புறனே அங்க புலம்புறனே அங்க வாருமடா வாருமடா தம்பி வீரோ ஓஹோ
பலபூரரே சங்கரகே அழகு நல்லோ அழுது நல்ல தம்பி புலபூராதே
அங்க புலம்புறதே அங்க காதாலதோ காதால தம்பி கேட்கூலையோ
புலபூராரே அழுது நல்லோ அழுது நல்ல சாமி புலபூராதே
அங்க புலம்புறதே அங்க தம்பி இரவோ.
புலபூராதே வீரப வீரபகு சாமியை கேக்குளையோ.
அப்பொழுதாகப்பட்டது கோமல சங்கராகப்பட்டது. அந்த காவல்ல இருந்தவர் அந்த காவல்ல இருந்தவராகப்பட்டது விலங்க உடைச்சு அப்படி வெளியே வருகின்ற போது தம்பியை வெட்டிட்ட மனாட்டுக்கு கூட பிறந்த தம்பி கூட்டுப்பால் உண்ண தம்பி சேர பிறந்த தம்பி சேர்ந்தப்பால் உண்ண தம்பி சாதியில பறையன் சாத்திரத்தில் அண்ணன் தம்பி குலத்தில் பறையன் கோத்திரத்தில் அண்ணன் தம்பி அவனை ஆகப்பட்ட வெட்டி விட்டோம்.
ஆமா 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 ஆமா.